அனைவருக்கும் வணக்கம். 2025 இந்த மார்ச் மாதம் 29ஆம் நாள் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகி அமர இருக்கின்றார். இந்த மீன ராசியில் சனி பகவான் பெயர்ச்சியாகி அமர்கின்ற ஒரு 2.5 ஆண்டு காலங்களில் ஒரு 5 ராசிக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நவகிரகங்களில் நீதிமானாக விளங்கக்கூடிய சனி பகவான் அவரவர்கள் செய்த பாவத்தின் அடிப்படையிலையும் புண்ணியத்தின் அடிப்படையிலையும் பலாபலன்களை அவருடைய தசை தசாபுத்திகள் நடத்துகின்ற காலத்திலும் அவருடைய பேச்சு காலங்களிலும் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எப்படி கொடுக்கணுமோ அதை அப்படி சரியாக கொடுக்கக்கூடியவர். இந்த சனி பகவான் விட்ட மட்டும் ஒரு நீதி நேர்மையாக நடந்துக்கிறணும் அப்படிங்கிறதான். நல்லவங்களுக்கு நல்லவர், கெட்டவங்களுக்கு கெட்டவர். நீ நல்லது பண்ணியிருந்தேன்னு சொன்னால் கண்டிப்பாக அவர் நல்லதே தான் செய்வார். தவறு பண்ணியிருந்தால் அந்த தவறுகளுக்கு தண்டனையும் கொடுக்க தயங்க மாட்டார். அதனால தான் சனி பகவானை நீதிமான், தர்மகாரகன், கர்மகாரகன் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதாவது தர்ம கர்மாதிபதி என்று சொல்லக்கூடியவர் இந்த சனி பகவான். இப்படிப்பட்ட சனி பகவான் கும்பராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மீன ராசியில் குரு பகவானுடைய வீட்டில் நீர் ராசியில் அமரப்போகின்றார். காலச்சக்கரத்துக்கு 12வது வீடு, அயன சயன போக விரயஸ்தானம், மோட்சஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த ஆன்மீக ஸ்தானத்தில் அந்த பகவான் அமரப்போகின்றார். இந்த 12ஆம் இடம் அப்படிங்கிறது தூரதேச வெளிநாடு வாழ்க்கையெல்லாம் குறிக்கக்கூடிய அமைப்பு. ஒவ்வொரு மனிதனுடைய இறுதிக்கால வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய பாவகம். அயர்ந்து உழைத்து களைத்து உறங்குகின்ற இடமும் இந்த 12ஆம் இடம். ஒரு ஆயுள் எப்படியெல்லாம் ஒரு மனிதனை விட்டு பிரிந்து சுகபோகமாக போகுமா அல்லது துன்புறுத்தி போகுமா அப்படிங்கிற ஒரு விஷயங்களெல்லாம் சொல்லக்கூடிய பாவகம் இந்த 12ஆம் பாவகம். இந்த கணவன் மனைவி இணைகின்ற அந்த பஞ்சனை சுகத்தை பற்றி, போக சுகங்களை பற்றி சொல்லக்கூடிய பாவகம் இந்த 12ஆம் பாவகம். இந்த பாவகத்தில் சனி பகவான் அமர்ந்தால் என்ன பலன் கிடைக்கும்? உண்மையாகவே சனி பகவான் அப்படிங்கிறது எந்த பாவகத்தில் இருக்கின்றாரோ அந்த பாவகத்துக்கான பலனை பன்மடங்கு அதிகமாக கொடுப்பார் அப்படிங்கிறதும் உண்மையான விஷயம். ஜோதிட சாஸ்திரத்தில் சனி பகவான் இருக்கிற இடத்துக்கு அதிகமான நன்மையை செய்வார் அப்படிங்கிறதும், பார்க்கின்ற இடங்களுக்கெல்லாம் கொஞ்சம் குறைந்த பலனை கொடுப்பார் அப்படிங்கிறதான். ஆனால் குரு பகவானை பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கிற இடத்துக்கு பலன் தர மாட்டார், அவர் பார்க்குற இடத்துக்கு மட்டும்தான் பலன் அதிகம் அப்படிங்கிற மாதிரி. இப்படிப்பட்ட சனி பகவான் ஒரு 5 ராசிக்காரவங்களுக்கு பணம், பொருள், செல்வாக்கியத்தை எப்போது வேண்டுமானாலும் கொடுக்க தயாராக இருக்கின்றார். அதான் திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லி.
அந்த திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அவங்க வாழ்க்கையில் எப்படியெல்லாம் அவங்களுக்கு கிடைக்கும், அதற்கான வாய்ப்புகள் எப்படி இருக்கும், சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எப்படி அமையும், அதை சனி பகவான் எப்படி அமைத்து கொடுப்பார் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். இந்த மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து இந்த 2025லேருந்து 2027 ஜூன் மாதம் வரைக்கும் அவர் மீன ராசியில்தான் தன்னுடைய பயணத்தை துவக்குவார். 2.5 ஆண்டு காலம் அப்படிங்கிறது முதலாவதாக இருக்கக்கூடிய ராசி அப்படிங்கிறது ரிஷபராசி. இந்த 2.5 ஆண்டு காலங்கள் ரிஷபராசி அப்படிங்கிறது 100க்கு 95% நல்ல பலனை சனி பகவானால் பெறப்போகின்றது அப்படிங்கிறதான் லாப சனி. இந்த லாப சனி அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு தூரம் அவங்க பொருளாதாரத்தில் பின்தங்கி இருந்தாங்களோ அந்த அளவுக்கு இப்போ பொருளாதாரத்தில் முன்னின்று வரக்கூடிய அமைப்பு இருக்கும். ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை அடையக்கூடிய அமைப்பில் இந்த சனி பகவான் பர்ஃபெக்டாக நல்ல விஷயங்களை செஞ்சு கொடுப்பார் அப்படிங்கிறதான். அப்போது 11ஆம் இடம் அப்படிங்கிறது அபிலாஷைகளை பூர்த்தியாகக்கூடிய இடம், மூத்த சகோதரர்களை பற்றி சொல்லக்கூடிய இடம். இப்படிப்பட்ட இடத்தில் சனி பகவான் இருப்பது மிகப்பெரிய புண்ணியம்தான். அப்போ லாபஸ்தானம் என்ன சொல்கின்றது? நீண்ட நாட்களாக கிடப்பில் போடப்பட்ட பணிகள் எல்லாம் துரிதமாக செயல்படக்கூடிய அமைப்பில் இருக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பணவரவு அப்படிங்கிறது உங்கள் கைக்கு வந்தே சேரும். அதே மாதிரி எந்த வேலைக்காக போகணும்னு பல நாட்களாக முயற்சி பண்ணிகிட்டு இருந்தீங்களோ, பல மாதங்களாக முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்களோ, அந்த வேலையை வந்து கரெக்டாக போய் செஞ்சு அதில் லாபத்தை பார்க்கக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. இங்கே இது வரைக்கும் எந்த வாகனத்தை வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ அந்த வாகனத்தை வாங்கி அனுபவிக்கக்கூடிய யோகிதை அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி வீடு மண்மனை யோகங்களை எல்லாம் உங்களுக்கு அவர் வாரி வழங்க காத்திருக்கின்றார். இது வரைக்கும் நான் ஒரு இடம் வாங்குறதுக்காக ரொம்ப நாளாக போராடிக்கிட்டு இருந்தேன். அது வந்து ஒரு வாய்ப்பு எப்போ கிடைக்கும் அப்படின்னா அது இப்போ தான் கிடைக்கும் உங்களுக்கு. சரிங்களா? ஒரு புதிய வீடு கட்டுமான பணி அப்படிங்கிறது எந்த காலத்தில் எனக்கு துவங்கலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் நான் இருக்கிறேன். இன்னும் தாராளமாக இப்போதுதான் அது நடக்கும் அப்படிங்கிறது. அதே சமயத்தில் ஒரு தொழில்முறை வேலை வாய்ப்புகள் எல்லாம் சிறப்பாக அமைந்து உங்களுக்கு பன்மடங்கு லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது தான். சில நல்ல நல்ல வாய்ப்புகள், நல்ல நல்ல சந்தர்ப்பங்கள் எல்லாம் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கும். அதை நீங்கள் தாராளமாக வரவேற்பதற்கோ வாய்ப்பை பயன்படுத்துவதற்கோ தயாராக இருங்கள் நண்பர்களே. அப்போ ரிஷபராசி நண்பர்களுக்கு எதிலும் எப்பொழுதும் திடீர் அதிர்ஷ்ட ஆதாயங்கள் வந்த வண்ணம்தான் இருக்கும். எதிர்பாராத நேரத்தில் பணம் நம்ம பாக்கெட்டை நிரப்பும் அப்படிங்கிறது தான். அப்போ நம்மளுடைய தேவைகள் அனைத்தும் இந்த 2.5 ஆண்டு காலங்களில் பூர்த்தியாகும். கடன் சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் இருந்தெல்லாம் நம்ம மீண்டு வெளியில் வந்து ஒரு நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை நாம் வாழ்வோம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த லாப சனி பன்மடங்கு நமக்கு நன்மைகளை செய்ய காத்து கொண்டிருக்கிறது. அப்போ ரிஷபராசிக்காரங்களோட வாழ்க்கை அப்படிங்கிறது ஒளிமயமான எதிர்காலம் ஆரம்பம் அப்படின்னே நம்ம வச்சுக்கலாம் நண்பர்களே.
அடுத்ததாக மிதுனம் ராசி. மிதுனம் ராசி நண்பர்களுக்கு சனி பகவான் 10ஆம் இடத்தில் வந்து அமர்கின்றார். 10ஆம் இடம் ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம் வலுப்பெறப் போகின்றது. நீண்ட நாட்களாக வேலை தேடி கொண்டிருந்தவர்களுக்கு நல்லதொரு வேலை வாய்ப்பு, அரசு சார்ந்த துறைகளில் ஒரு நல்லதொரு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது அமையக்கூடும். அதே மாதிரி கடைநிலை ஊழியராக இருந்தவர்களெல்லாம் ஒரு உயர்நிலை பதவியை அடையக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. அரசாங்க ரீதியாக இருக்கக்கூடியவர்கள் நல்லதொரு பதவியில் போய் அமரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இந்த சனி பகவான் செய்து கொடுப்பார். அதன் மூலியமாக பன்மடங்கு ஒரு நல்ல ஆதாயத்தையும் அவர் தொழில் வருமானத்தையும் சிறப்பாக பெருக்கி கொடுப்பார். அதனால் மிதுனம் ராசி நண்பர்களுக்கு 10ஆம் இடம் அப்படிங்கிறது திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலியமாக பண வரும் வாய்ப்பை எல்லாம் இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ இந்த 10ஆம் இடம் உங்களுக்கு ஜீவனஸ்தானம் வலுப்பெறுகின்றது. அதனால் வந்து மிதுன ராசிக்காரர் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுத்து உங்களை நல்ல வழியில் பயணிக்க வச்சு உங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்துவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. அப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கும் ஜாக்பாட் உண்டு. அடுத்ததாக கடகம் ராசி. கடகம் ராசி நண்பர்களுக்கு 9ஆம் இடத்தில் சனி பகவான் வந்து அமரப்போகின்றார். இந்த 9ஆம் இடம் அப்படிங்கிறது தர்மஸ்தானம். இந்த தர்மஸ்தானம் அப்படிங்கிறது மட்டுமல்லாமல் தந்தை ஸ்தானம், தந்தை மற்றும் தந்தை வழி முன்னோர்களை சொல்லக்கூடிய ஸ்தானம், அரசு துறைகளை பற்றி சொல்லக்கூடிய இடம், உயர் பதவிகளை பற்றி சொல்லக்கூடிய இடம், தூரதேச வெளிநாடு வேலைவாய்ப்புகளுக்காக பயணிக்கக்கூடிய இடம் இந்த இடம்தான். இந்த பாக்கியங்கள் அப்படிங்கிறது நமக்கு சிறப்பாக கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அவங்க வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டமும் இல்லை அப்படிங்கிறது. கடந்த காலங்களுக்கு முன்பு வரை அஷ்டம சனியிலையும் கண்டக சனியிலும் சிக்கி தவியா தவிச்சு கொண்டிருந்த கடகராசி நண்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய விடுதலையை கொடுத்துவிட்டு அவர் வெளியேறுகின்றார். அதனால் கடகம் ராசி நண்பர்களுக்கு எந்த விதத்திலையும் சனி பகவான் சாதகத்தை தான் ஏற்படுத்துவார் தவிர பாதகமான பலனை தரமாட்டார் அப்படிங்கிறத நீங்கள் கருத்தில் கொண்டுக்கோங்க. இந்த சனி பகவான் 9ஆம் இடத்திற்கு வருகின்ற காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுடைய முன்னோர்களை நினைத்து பாருங்கள். முன்னோர்களுக்கு வந்து ஒரு திதி தர்ப்பணத்தை கொடுத்து அவங்கக்கிட்ட வந்து ஒரு நல்ல அருளாசியை வாங்க, அவங்க மனசை குளுமைப்படுத்துங்க, ஆலய திருப்பணிகளெல்லாம் செய்யுங்க, ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளுங்க, இறை வழிபாடு பக்காவாக பண்ணுங்க. அதுக்கெல்லாம் வந்து இந்த சனி பகவான் பக்கபலமாக இருப்பார் அப்படிங்கிறதான். அப்போ புண்ணியத்தை தேடு, புண்ணியங்கள் பல செய்யி, தானங்கள் பல செய்யி, தர்மங்கள் பல செய்யி. இதுக்கு முன்னாடி நீ செஞ்ச தானமும் தர்மமும் தான் இப்போது உங்களுக்கு கை கொடுக்க போகுது அப்படிங்கிற மாதிரி இப்போதான் சனி பகவான் உங்களுக்கு கை கொடுக்க போகின்றார். அப்போ 9ஆம் இடம் சகல ஐஸ்வரங்களையும் சனி பகவான் கொடுப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார் நண்பர்களே. அப்போ கடகராசி நண்பர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் வாய்ப்புகள் எல்லாம் இந்த சனி பகவான் கொடுப்பார் அப்படிங்கிறத எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே.
அடுத்ததாக விருச்சகம் ராசி நண்பர்கள். விருச்சகம் ராசி நண்பர்களுக்கு சனி பகவான் 5ஆம் இடத்தில் வந்து அமர்கின்றார். இந்த 5ஆம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், குலதெய்வஸ்தானம், சந்தான விருத்தி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம். போட்டி பந்தயங்களில் கலந்துக்கிட்டு வெற்றி பெறக்கூடிய ஸ்தானம் அப்படிங்கிறது இந்த ஸ்தானம். மிகப்பெரிய விளையாட்டு வீரர்களெல்லாம் மிகப்பெரிய வெற்றி மெடல்களை சூடக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த 5ஆம் இடம் சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறதும், பங்கு மார்க்கெட், ஷேர் மார்க்கெட் துறையிலெல்லாம் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் நல்லதொரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து அதில் பன்மடங்கு லாபத்தை ஈட்டக்கூடிய அமைப்பிலையும் பணம் பொருள் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பிலும் சிறப்பாக செயல்படுவார். அதேமாதிரி பூர்வீக சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள் எல்லாம் அகன்று அதன் வழியாக ஆதாயத்தை நீங்கள் பெறுவீர்கள். பிள்ளைகளால் ஒரு நல்லதொரு மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமான ஒரு செய்திகளெல்லாம் கேட்டு நீங்கள் மனம் மகிழக்கூடிய அமைப்பில் இருக்கும். பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய வில்லங்கங்களை எல்லாம் அவர் அகற்றி கொடுப்பார். அதே மாதிரி குலதெய்வஸ்தானத்தினுடைய அருள் வலுப்பெறும் அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்தில் சனி பகவான் 5ஆம் இடத்தில் இருக்கின்ற பொழுது நீங்கள் உங்களுக்கான பதவி அந்தஸ்து கௌரவத்தில் சரியான முறையில் பயணித்தால் இந்த சனி பகவான் உங்களுக்கு சாதகமான பலனையே கொடுப்பார். அப்படிங்கிறதுனால கண்ணும் கருத்துமாக இருந்து உங்களுடைய பணியை செய்தால் நிச்சயம் நீங்கள் திட்டமிட்ட காரியம் பக்காவாக செய்து முடிக்கப்படும், அது நிறைவேறும் அப்படிங்கிறது தான். அப்போ 5ஆம் இடம் உயர் பதவி, உயர் வேலை வாய்ப்பு, ப்ரொமோஷன் அப்படிங்கிறது. அதே மாதிரி உயர்நிலை கல்வியை சொல்லக்கூடிய அமைப்பு. அதனால் இந்த விஷயங்களிலெல்லாம் இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு நல்லதொரு பலனை கொடுப்பதற்காக சனி பகவான் 5ஆம் இடத்தில் அமர்கின்றார். அப்போ 5ஆம் இடமும் வலுப்பெறுகின்றது. 5ஆம் இடம் ஒருவருக்கு அதிர்ஷ்டஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம். கண்டிப்பாக விருச்சிகம் ராசி நண்பர்களுக்கும் ஒரு நல்லதொரு ஜாக்பாட் வாய்ப்பை அவர் கொடுக்க காத்திருப்பார் அப்படிங்கிற அனைத்து விஷயங்களிலுமே கிடைக்கும் நண்பர்களே. அடுத்ததாக மகரம் ராசி நண்பர்கள். மகரம் ராசி நண்பர்களுக்கு அவர் 3ஆம் இடத்துல சகாய சனியாக செயல்பட இருக்கின்றார். இந்த மகரம் ராசி நண்பர்களுக்கு 3ஆம் இடம் சகாய சனியாக வருகின்ற பொழுது எதிர்பாராத விதத்தில் யாராவது ஒருவர் உங்களுக்கு உதவி செய்து உங்களுக்கு பக்கபலமாக இருந்து உங்களுக்கு உறுதுணையாக இருந்து உங்கள் செயல்பாட்டுகளில் பங்கெடுத்து உங்களுடைய வளர்ச்சிக்காக மற்றவர்கள் பாடுபடுவார்கள் அப்படிங்கிற அமைப்பு நிச்சயமாக உண்டு நண்பர்களே. அதனால் உங்களுக்கு இந்த நேரங்களில் எதிர்பாராத ஒரு சில நபர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். ஆக என்னடா செய்கிறது, ஏதடா செய்கிறது, பொருளாதாரத்தை இவ்வளோ தூரம் அடிபட்டுட்டோமே, இப்படி ஒரு பின்தங்கிய நிலையில் இருக்கிறோமே, நமக்கு யாராவது சப்போர்ட் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி கண் விழி பிதுங்கி நிற்கின்ற இந்த நேரத்தில் உங்களுக்கு அந்த சந்தோஷ மகிழ்ச்சியை தரக்கூடிய அமைப்பில் உங்கள் கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீரை வர வைக்கக்கூடிய அமைப்பில் இந்த சனி பகவான் செயல்பட்டு உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுப்பார். இதுவரை வெறுத்தவர்கள் கூட உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டக்கூடிய அமைப்பில், வெறுத்த சொந்தங்கள் கூட உங்கள்கிட்ட வந்து உறவு கொண்டாடக்கூடிய அமைப்பில் எல்லாம் சில நேரங்களில் இந்த சனி பகவான் சப்போர்ட் பண்ணுவார். புரியுதுங்களா? அந்த விதத்தில் இந்த மகரம் ராசி நண்பர்களுக்கு கண்டிப்பாக நல்லதொரு ஆதாயகரமான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும் நண்பர்களே. அதனால் மகரம் ராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் உங்களுக்கு சிறப்பான பலனே கிடைக்க காத்திருக்கின்றது. அப்போ சனி பகவான் நல்லதொரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளை கொடுக்க காத்திருக்கின்றார். அந்த வாய்ப்புகள் வருகின்ற நேரத்தில் தக்க சமயத்தில் வரும். தக்க சமயத்தில் அதை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் அது முன்னேறி போய்கிட்டே இருங்க. சந்தர்ப்பங்களை நழுவ விட்டவர்களுக்கும் வாய்ப்புகளை நழுவ விட்டவர்களுக்கும் வாழ்க்கை அப்படிங்கிற சிறப்பாக இருக்காது. அந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி கொடுப்பதற்காக சனி பகவான் உங்களுக்கு மூன்றாம் இடத்தில் வந்து அமர்கின்றார். தைரிய வீரஸ்தானத்தில் வந்து அமர்கின்றார். அப்போது சிந்தனையும் செயல்களும் சரியாக இருக்க போகுது. சரியான பாதையில் நம்ம பயணிக்க போகிறோம். நிச்சயமாக நம்முடைய பொருளாதாரம் முன்னேற்றத்தில் இருக்கும் அப்படிங்கிறது தான். இதே பார்த்தீங்கன்னா இந்த விருச்சக ராசி நண்பர்களுக்காம் வீடு, மண்மனை யோகங்கள், சொத்து, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் சிறப்பாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த 5 ராசிக்காரங்களுக்கும் சனி பகவான் சாதகமான பலன்களையே தர இருக்கின்றார். பாதகமான பலன்கள் அப்படிங்கிறது குறைவு. கிட்டத்தட்ட இவர்களுக்கெல்லாம் ரிஷபராசி நண்பர்களுக்கு 95 என்றால், மிதுன ராசி நண்பர்களுக்கு 90%, கடகராசி நண்பர்களுக்கு ஒரு 75% நல்ல பலனை காத்திருக்கின்றது. விருச்சகம் ராசி நண்பர்களுக்கு கிட்டத்தட்ட 60%, மகர ராசி நண்பர்களுக்கு 60% பலன்களை கொடுக்கறதுக்காக சனி பகவான் வருகின்றார் நண்பர்களே. ஆக இந்த சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது 2.5 ஆண்டு காலங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் பொன்னான காலம், பொக்கிஷமான காலம். இந்த காலத்தை தவற விட்டுறாதீங்க. ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுக்கு கிட்டத்தட்ட மிகப்பெரிய பொக்கிஷமாக அமையும். காலத்தை நழுவ விடாமல் தக்க தருணத்தில் கிடைக்கின்ற ஒவ்வொரு நிமிஷத்தையும் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறிக்கங்க நண்பர்களே. அதற்கு சனி பகவான் பக்கபலமாக இருப்பார் என்று கூறி மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.